வாரத்தில் ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணணும். எப்படிங்கிறத சொல்லி தந்துடுறேன். இப்போ அது பேசிக்காக அதை சொல்லியிருக்கேன்.
கடி.
மறுபடியும் அந்த ஈ இதுலேயே வந்து உட்காரும்.
இதுலேயே வந்துடும், வந்து உள்ளே உட்காரும்,
வந்துடும் வந்துடும்.
ஆ.
கடிக்காது, ஹார்ம் பண்ணக்கூடாது. இது பேஸ் பிளேட்டு, இது வந்து ப்ரூடுன்னு சொல்லுவோம். இந்த ப்ரூடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதோட குடும்பங்கள் இருக்கும். சரிங்களா? ஓகே, இதில் 6 ஃப்ரேம் இருக்கும். சரிங்களா?
ம்.
இந்த 6லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 90% அதோட குடும்பம், 10% தேன் இருக்கும். சரிங்களா? அந்த இது எடுக்குதா, அந்த தேன் வச்சிருப்ப எடுங்க.
ஓகே.
இங்கே இங்கே இருக்கு.
இந்தா இந்தா மாமா, தேனை கொஞ்சம் ஊற்று.
தேன் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தாங்க, இந்தாங்க.
ரெண்டு விதமாக பண்ணலாம். புகை லேசாக போட்டோம்னா கடிக்காது. சரிங்களா?
ம்.
ஒன்றும் இல்லைன்னா ஃபீடிங் கொஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா கடிக்காது. சரிங்களா? இப்போ நம்ம நேரத்தில் வந்து ஏதாவது செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அங்கே பாருங்க, இந்த மாதிரி தேனும் கொடுக்கலாம். இல்லைனாக்கா சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா,
ஆ.
ம்.
சர்க்கரை வந்து 1:1 அந்த மாதிரி காய்ச்சி அதை எடுத்து கூட கொடுக்கலாம்.
பாயிண்ட் மட்டும் தான்.
ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ வந்து கடிக்காது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ரெக்கையை தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஈக்கள் தான் கடிக்கும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மற்ற ஈக்கள் வருது பார்த்தீங்களா, எதிரி வராங்களா என்னன்னு செக் பண்ணும். இப்போ இந்த ஈலாம் அட்டாக் பண்ணப்பட்டு ஃபீடிங் கொடுத்தனால அது அந்த வேலையில் பிஸியாக இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த மாதிரி இது முட்டையிட்டு பார்த்தீங்களா, இதெல்லாம் வெளியே வர ஸ்டேஜில் உள்ளது. இங்கே தேன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தால் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதில் செய்கிற வேலை செய்கிறதெல்லாம் கொட்டி கொட்டி தான் சைடில் போய் அடைச்சிக்கும். அதெல்லாம் நம்ம வாரம் வாரம் எடுத்து சுத்தம் பண்ணணும். வாரம் ஒருக்க செஞ்சால் போதும், டெய்லியெல்லாம் செய்ய தேவையில்ல.
இல்லை, வாங்கிக்கோங்க. இல்லை, வேண்டாம்மா, வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
வேணாம் வேணாமா, பாருங்க சார்.
காலையிலேருந்து வேணும் வேணும்னாங்கல்ல இப்போ.
இது இந்த மாதிரி தான் இருக்கும். இது 6 ஃப்ரேமும் இப்படி தான் இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணுறப்ப இதில் இன்னும் கட்ட ஆரம்பிக்கல. இப்போ மேலே கட்ட ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்த பெட்டியில் காமிக்கிறேன், உங்களுக்கு கட்ட ஆரம்பிச்சிடும். இதை பிடிச்சிங்க. இதை வைக்கும்போது ஒரு சைடு எங்கே பாருங்களேன், இப்படி வச்சிடணும். ஈ இருக்கும்ல,
ம்.
ஓ
இந்த மாதிரி ஆங்கிளில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திங்கன்னா ஈ சாகாது. டேரெக்டாக கொண்டு போய் வச்சிங்கன்னா சைடில் ஈ மாட்டிக்கும். புரியுதுங்களா?
ஓஹோ! ம்.
ஒரு பக்கம் வெளியில், இந்த பக்கமும் வெளியில். ஸோ இந்த மாதிரி வச்சு தான் இப்படி கார்னரில் இப்படி லேசாக ஆட்டி ஆட்டி எழுதினாக்கா ஈ மாட்டாது. இதில் இப்படி வச்சிங்கனாக்கா ஈ சாகாது. அந்த அடித்தட்டை எடுத்தேன் பார்த்தீங்களா, எடுத்துட்டு தட்டிட்டு ஏன் வச்சேன் அப்படின்னாக்கா, கீழே வச்சுட்டு வச்சோம்னா ஈ வந்து மாட்டிக்கும். ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம கொண்டாந்து வேகமாக வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இது பண்ணாமல் இருக்கும். அதேமாதிரி இங்கே வந்து வேகமாக கையை அசைக்கக்கூடாது. ஸ்லோ மோஷன் கேமராவில் வேலை செய்யணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொறுமையாக செஞ்சீங்கன்னா ஈ கடிக்க வந்தால் கூட உட்காந்துட்டு போயிடும். எல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்கு தான், புகை போடாமே செய்யலாம் அந்த வேலையை. சரிங்களா? கீழே வந்து 6 ஃப்ரேம் இருக்கும், மேலே வந்து 5 ஃப்ரேம் தான். சரிங்களா? இதை சென்டராக பார்த்து வச்சிடணும். கீழே 6 இருக்குது பார்த்தீங்களா,
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி 5 நடுநிலைப்படுத்தி வச்சிட்டோம்னாக்கா இதாக இருக்கும். இந்த மூடியை வைக்கும்போது அதே மாதிரி தான். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாக்கா ஈ சாகாது. பொறுமையாக அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இது ஆண் தேனி. இப்போ வந்து பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா பெரிய ஈ, இது வந்து ஆண் தேனி.
ம்.
அடுத்ததில் காமிக்கிறேன்.
ஓடுது
இதுதான்.
ஆணா ராஜா தேனீங்களா?
ஆணு.
இல்லை, இதில் வந்து அந்த பார்த்தோம் அப்படின்னாக்கா ராணி தேனி ஒன்றே ஒன்று தான் இருக்கும். நான் பார்த்த இதில் எடுத்து காமிப்பேன் உங்களுக்கு, சுத்தம் பண்ணி காமிப்பேன். சரிங்களா? இதில் வந்து அதாவது ஒரு குடும்பத்தில் பார்த்தோம்னாக்கா ராணி ஒன்று இருக்கும், ஆண் தேனி வந்து ஒரு 100 தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. மற்ற எல்லாமே இதெல்லாமே வேலைக்கார தேனீக்கள் தான்.
சிப்பாய் தான்.
சரிங்களா? இதை டேபிளில் வந்து அந்த உருட்டி ஒரு ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருப்பாங்க, அதை எடுத்துருவோம்.
என்னது?